ஏ ஜீவி, எப்படி இருக்க?
என்ன சித்தி ஆச்சரியமா இருக்கு, என்னெல்லாம் பார்க்க வந்திருக்கீங்க?
இனி அடுத்த மாதம் வந்தா கூட நீ எங்க ஜீவியா பார்க்க முடியுமா?
ஏன் சித்தி இப்படியெல்லாம் சொல்றீங்க?
ஆமா, கல்யாணம் ஆகி போயிட்டா நீ இன்னொரு வீட்டு பிள்ளை இல்லையா? கல்யாண கலையில மூஞ்சில பிரகாசமா தெரியுதே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப சித்தி எதுக்கு தெரியுமா வந்தேன்?
என்ன இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நல்லபடியாக நடந்துக்கணும்னு ஏதாவது அட்வைஸ் பண்ண வந்திருப்பீங்க.
அட்வைஸ் தான், ஆனால் இதுவரை யாருமே சொல்லித்தராத அட்வைஸ்.
அப்படி என்ன சொல்ல போறீங்க?
நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 18வது வசனம். அத்தி மரத்தை காத்து பேணுகிறவருக்கு அதன் கனி கிடைக்கும். தம் தலைவரை காத்து பேணுகிறவருக்கு மேன்மை கிடைக்கும்.
எல்லா அரசியல்வாதியும் நல்லா தானே இருக்காங்க, நான் இப்போ யாரை போய் காக்கு பேன்னு காக்கணும்?
நீ யாருக்கும் பேன் பார்க்க வேண்டாம், சொல்றதை கேளு. அத்தி மரத்தை காத்து பேணுகிறவருக்கு அதன் கனி கிடைக்கும். அதாவது அத்தி மரத்துக்கு நல்லபடியாக தண்ணி ஊற்றி கவனித்து அதை பேணி காக்கிறவங்களுக்கு அதோட கனியை சுவைக்கிற வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய தலைவரை, உன்னுடைய தலைவர் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையன்தான். அவனை நீ எப்படி கண்ணும் கருத்துமா காத்துக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் உனக்கு மேன்மை கிடைக்கும். சண்டை சச்சரவுகள் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறது தான். நீ தான் அனுசரித்து போகணும். இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருக்காரு, நீ ஒரு தொண்டர், நீ என்ன பண்ணுவ சொல்லு?
என்ன பண்ணாலும் ஆமாசாமி போட்டு போக வேண்டியதான்.
இங்கேயும் அதே தான். என்ன சொன்னாலும் சரின்னு மட்டும் சொல்லு, விதண்டாவாதம் பேசாத. ஒரு வருஷம் ஆக ஆக உனக்கே தெரியும் எந்த மாதிரி புருஷன் நம்ம சொல்கிறத கேட்குறவனா கேட்காதவனான்னு. படிப்படியாக நீ வந்து உன்னோட பேச்ச ஆரம்பி, சரியா? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவனுக்கு எதிர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காத. ஒரு வருஷம் அனலைஸ் பண்ணு. ஒரு செடி வளர்த்தா கூட இந்த செடிக்கு எவ்வளவு தண்ணி வேணும், எவ்வளவு வெயில் வேணும், எவ்வளவு உரம் வேணும், எப்போ காய் காய்க்கும்னு நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறது இல்லையா? அதே மாதிரி தான் கல்யாணம் ஆனதும் கணவன்கிட்ட உடனே நீ வந்து உன்னோட எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது, சரியா? நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான், பார்த்து நடந்தப்ப. ஆனாலும் இந்த வசனம் எப்பவும் உன் மனசுல இருக்கணும், சரியா?
சரி சித்தி.
உங்களுக்கும் கல்யாணம் ஆகி பல வருஷங்கள் ஆயிருக்கலாம். இன்னும் சண்டை சச்சரவுகளோடய நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வசனத்தை நினைவில் நடத்திக்கோங்க. அத்தி மரத்தை காத்து பேணுகிறவருக்கு அதன் கனி கிடைக்கும். தன் தலைவரை காத்து பேணுகிறவருக்கு மேன்மை கிடைக்கும். அத்தி மரத்தை எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம பாதுகாக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கனி கிடைக்கும். எல்லா செடி கொடிகளும் அதே மாதிரி தான். அதே மாதிரி உங்கள் தலைவரையும் நீங்கள் எவ்வளோத்துக்கு கவனிச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் பலன் திரும்ப வரும். அவர் கோவப்படுறாருன்னா பதிலுக்கு கோபப்படாதீங்க. அடிக்கிறாரா பதிலுக்கு கை நீட்டாதீங்க. என்ன உங்கள் அம்மா அப்பாவை பற்றி தப்பாக பேசுகிறாங்களா பதிலுக்கு நீங்கள் பேசாதீங்க. அமைதியாக இருங்க. ஒரு நாள் உங்களுக்கான பலன் தேடி வரும்.